தந்தருளினார்.
ஆமேன்.
ஆனாலும் இஸ்ரவேலை ஆளும் கர்த்தருடைய ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காருகிறதற்கு அவர் என்னுடைய எல்லா குமாரரிலும் என் குமாரனாகிய சாலமோனை தெரிந்து கொண்டார்.
ஆனாலும் எல்லாம் சொல்லுங்க, சென்னை பட்டணத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள்.
ஆமென்.
சொல்லுங்க, ஆனாலும் கரங்களை உயர்த்தி
ஆனாலும் ஆனாலும்
யோசித்து பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் நான் தான் முதல் கிறிஸ்தவன். எங்கள் அப்பா பேர் பாலசுப்ரமணி, எங்கள் அம்மா பேர் கிருஷ்ணவேணி, என் பேர் ராதாகிருஷ்ணன். சொல்லுங்க, ஆனாலும் நல்லவர்கள் அல்ல, நீதிமான்கள் அல்ல, உத்தமர்கள் அல்ல, சன்மார்க்கர்கள் அல்ல, பொய் பேசாதவர்கள் அல்ல. வாயை திறந்தாலே பொய் தான் வருது. சொல்லுங்க, ஆனாலும் சத்தமாக சொ- ஆனாலும் சொல்லுங்க, உங்கள் பேரை போட்டு என்னை அவருடைய ராஜ்யத்தில் சிங்காசனத்தில் உட்கார்வதற்கு எல்லா குமாரரை பார்க்கிலும் உங்கள் பேரை போட்டு என்னை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆனாலும் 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 சாலம் சிங்காசனத்தில் உட்காருவதற்கு எல்லா குமாரரை பார்க்க நோபலை தெரிந்து கொண்டார். சாலமியை தெரிந்து கொண்டார்.
என் தாய் தகப்பனாரை நான் பார்த்துருக்கிறேன். எண்பத்தைந்து வயசு வரைக்கும் இருந்தாங்க அவங்க. எங்கள் அம்மா அப்பா சண்டை போட்டு நான் பார்த்ததே இல்லை. ரெண்டாவது, மூணு மருமகன், மூணு மருமகள். எந்த மருமகளை பற்றியும் சன் குறை சொன்னதே இல்லை. யாரை பற்றியும் குறை பேசுனதில்லை. இது உண்மை சத்தியம். புரியுதா உங்களுக்கு? என்னுடைய தாய் தகப்பன் யாரை பற்றியும் குறை சொன்னதே இல்லை, குறை பேச கூட இல்லை, சண்டை கூட போட்டதில்லை. எப்படி சர்ச்சில் வந்தால் கிறிஸ்டோஃபர், வீட்டில் போனால் லூசிஃபர். என்னடி பார்க்குறீங்க? சர்ச்சில் வந்தால் ஹை ஜம்ப் லாங் ஜம்ப்பு, வீட்டில் போனால் வாடா போடா. யாரை புருஷனிங்க? யோசித்து பாரு, நான் சொல்ல அந்த விஷயம் புரியுதா? சொல்லுங்கள், கரங்களை உயர்த்தி. அறிய இன்னும் அறியணும், இன்னும் அவரை சேவிக்கணும், இன்னும் ஆராதனை பண்ணணும், இன்னும் ஜெபிக்கணும்.
இன்னும் அறியணும், இன்னும் அவரை சேவிக்கணும், இன்னும் ஆராதிக்கணும், இன்னும் ஜெபிக்கணும்.
ஆங்கிலத்தில் சேவி என்ற வார்த்தை இங்கிலீஷில் சர்விங். ஸோ இன்னும் ஊழியம் பண்ணுவேன்.
ஆமென்.
நான் ஏறக்குறைய என்னுடைய எழுபதில் ஆண்டு ஏற்றுக்கொண்டேன். எழுபத்தி மூணில் ஊழியத்துக்கு வந்துட்டேன். எனக்கு ஒரு ஆசை, இன்னும் அதிகமாக ஊழியம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆமென். ஆமென்.
ஸோ வாய்ப்புகள் இருக்கிற வரைக்கும் பேசிக்கொண்டே இருப்போம். இன்னைக்கு கூட ஒரு பாஸ்டர் அம்மா சொன்னாங்க, வரும்போது ஒரு பாஸ்டர் அம்மா, பாஸ்டர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, புரியுதா? எழுபத்தி ரெண்டுக்கு மேலே போயிடுச்சு. புரியல இல்லை? சரி, முன்னெல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தா எப்படி இருக்கீங்கன்னு கேட்பீங்க. இப்போல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ எனக்கு எவ்வளவு நான் பார்க்கறதே இல்லை. நேற்று பார்த்த நானூறு இருந்துச்சு, புரிய மாட்டேங்குது. என்ன சுத்தா? இல்லை இல்லை,
சுகர்.
அதனால் பார்க்கறதே கிடையாது. I had five bypasses, அது டென் மல்டி பிளாக்ஸ். ஆனால் ஒன்று தெரியும், ஓடும் வரும் ஓடும் ஓடும். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்கள். நான் இன்னொன்று சொல்ல முடியாது. இருபதாம் வசனம், இருபதாம் வசனம் அதில் போட்டிருக்குது. சொல்லுங்க.